அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, உங்கள் எல்லோருக்கும் முதலில் ஈகை திருநாளான பெருநாளுடைய நல்வாழ்த்துக்கள். ஈத் முபாரக். அல்லாஹு தாலா இந்நாளின் சந்தோஷத்தை போன்று எந்நாளும் நம் குடும்பங்களில் மகிழ செய்வானாக. நம் உற்றார் உறவினர்களோடு, சொந்த பந்தங்களோடு, நட்பு வட்டாரத்தோடு, மனைவி மக்களோடு, அண்டை வீட்டாரோடு, சமூகத்தோடு சந்தோஷமாக அல்லாஹ் நம் எல்லோரையும் வாழ வைப்பானாக. நம் மௌத்து வரைக்கும் கை கால் சுகத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ வைப்பானாக. நோன்பு காலங்களில் நாம் செய்த நல்ல அமல்கள் அல்லாஹு தாலா முழுவதுமாக கபூல் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைய ஈதுல் ஃபித்ர் பெருநாள் அன்று அல்லாஹ் நமக்கு கூலி வழங்கியிருக்கிறான். அந்த கூலியை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் நிரப்பமாக வழங்குவானாக. இது போன்று பல ரமதான்கள் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் குடும்பத்திற்கு, நம்முடைய சந்ததிற்கு அல்லாஹு தாலா வழங்குவானாக. இந்த நன்னாளில் முன்னிட்டு உங்கள் எல்லோருடன் துவாவை ஆதரவு வைத்தவனாக என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த மீண்டும் ஒரு முறை ஈதுல் பெருநாளுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.